வந்தே மாதரம். இது 1997 மே 16 இதழ் தேசத்தின் தாகம் சொல்லி நாங்கள் ஒரு பத்திரிகை நடத்தினோம். நாங்கள் எல்லாம் எங்கள் அப்பா நடத்தினார். நான் தான் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் போட்டு நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி, முடியாதுனாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் பண்ணி தான் தீரணும், வீணாக போகக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் வீணாக போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பத்திரிகை ஆரம்பித்து நடத்தினோம். அதில் அப்போல்லாம் எங்களுக்கு அப்போ ஒரு பெரியவர் ஒருத்தர், ஜிஎஸ் லக்ஷ்மணன், முன்னாள் சேர்மன், கோபிச்செட்டிப்பாளையம். ஆசிரியருக்கு முடங்கல் திரு நெல்லை ஆர் Jebamani அவர்கள், ஆசிரியர், தேசத்தின் தாகம், சென்னை 4. பேரன்புடையீர் வணக்கம். இத்துடன் தேசத்தின் தாகம் ஆண்டு சந்தா ரூபாய் 120 அனுப்பியிருக்கிறேன். ஆயில் சந்தா விரைவில் அனுப்புகிறேன். நிற்க. தமிழ்நாட்டில் அரசியல் எல்லா வகையிலும் கெட்டுவிட்டது. நாம் போன்றவர்களுக்கு என்ன மதிப்பு தருகிறார்கள்? இளைஞர்களிடம் ஒழுக்கமில்லை. நாம் போன்றோர் நம் கடமையை செய்ய வேண்டும். கடவுள் சித்தம், தங்கள் பணி சிறக்கும். எனக்கு வயது 80, உங்களுக்கும் 80 இருக்கும் என எண்ணுகிறேன். கடைசி மூச்சு வரை நாட்டுப்பணி செய்வோம். வெற்றி தோல்வி நமக்கில்லை. தங்கள் அன்புள்ள ஜிஎஸ் லக்ஷ்மணன், முன்னாள் சேர்மன், கோபிச்செட்டிப்பாளையம். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் தியாகி நெல்லை Jebamani அவர் என் விட்ட கடமைக்காக நான் கடமை அரசியலிருந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பணம் கிடையாது, பணம் கிடையாது. மெயினாக அதான் பணம் சம்பாதிக்கணும்னா எப்போவோ சம்பாதிச்சிருக்கலாம், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி இன்ன வரைக்கும் இந்த தேசத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். தேசம் நல்லா இருக்குன்னு சொல்லி குறிப்பாக தமிழகத்தை அந்த கழகங்கள்ட்டேருந்து மீட்கணும். சோனியாவை போய் அன்னை அன்னைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமூர்த்தி பவனில் இருக்கவங்க இத்தாலிக்காரி சோனியாவை பார்த்து அன்னை அன்னைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம். இது எப்படி இந்த பாஜகக்காரங்க பொறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சந்திராசாமி சந்திராசாமின்னு 2 குரல் கொடுத்தா போதும், அது கேட்க துப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. காலில் போஃபார்ஸு ஒன்று எந்த ஊழல் வழக்கும் ஒழுங்காக விசாரிக்கல. கேட்டால் மோடி நான் கடவுள் மறுபிறவிங்கெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் பழைய காங்கிரஸ்காரர்கள், காமராஜ் தொண்டர்கள், காந்தி வழி வந்தவர்கள், மொரார்ஜி தேசாய் மனித புனித மொரார்ஜி தேசாய் ஆட்சி பெற்றவர்கள். விடாமல் இந்த தேசம் மீண்டும் சுபிட்சமாக இருக்க போராடி வருகிறோம். ஜெய்ஹிந்த்.